ஹாய்ப்பா, இல்லை என்ன பண்றீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாப்பா? எங்க இருக்கேன்னு கேக்குறீங்கன்னா எங்க அம்மா வீட்டில் தான் இருக்கேன். எங்க அம்மா பாருங்க, இவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்க. ஒரு மகன் வந்து பிள்ளைங்க, மகன் மகள் யாருமே பிள்ளைங்க ஏதாவது ஒரு நல்லது ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க, ஒரு வாழ்க்கையில ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எந்த ஒரு எந்த ஒரு பொறாமை போட்டி எதுவுமே இல்லாம ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படுற அந்த தூய உள்ளம் யாருன்னு கேட்டா அம்மா தான்.
ம்.
அம்மா மட்டும்தான். அம்மா மட்டும்தான் நம்மளை வந்து நல்லா இருக்கணும், எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்குவாங்க அம்மா தான்.
ஆமா.
ஸோ அது மாதிரி எங்க அம்மாக்கு பையன் வந்து நிறைய பேர் கேட்டீங்க, ஏற்கனவே சொந்த வீட்டில் தானே இருக்காங்க, இது என்ன புதுசான்னு கேட்டிருக்காங்க. அம்மா இது எத்தனாவது வீடு தம்பி வாங்கியிருக்கிறது?
இது த எங்க மகன் வந்து ரெண்டாவது வீடு வாங்கியிருக்காங்க.
ரெண்டாவதா வீடு வாங்கியிருக்காங்க.
ஆ வாங்கியிருக்காங்க.
அதே மாதிரி எங்க வீட்டுக்கு வந்த மருமக எங்க தம்பியோட ஒய்ஃபு உண்மையிலே ரொம்ப டேலண்டானவங்க.
ம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிச்சவங்க. நான் தான் பார்த்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஸோ அவங்க அந்த வீடு வாங்குறதுல கூட அவங்களோட ஈடுபாடு அதிகம். அவங்களோட நாலேஜ் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்வாங்க. எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ரொம்ப நல்ல மருமகள் தான் கிடைச்சிருக்காங்க. நீங்கள் எல்லாமே சொன்னீங்க, ரொம்ப நல்ல மருமகள். ஏன்னா ஆன்டின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆமா.
ஸோ நான் தான் பார்த்து கூட்டிகிட்டு வந்தேன். சின்ன பொண்ணு தான், ரொம்ப சின்ன பொண்ணு. நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப தான் சொல்கிறேன் ஒரு நாளைக்கு. சரி, எங்கள் அம்மா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க.
ஆ.
நைட்டு டின்னர் ரெண்டு வேளை கடையில் சாப்பிட்டாவே எங்கள் குடும்பத்துக்கு நாக்கு நாக்க நாக்கு அடக்கம் பண்ணிடுவோம். அதனால அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ச பிரிஞ்சி, ஜீரக சம்பா அரிசியில
இங்க பாருங்க, ஜீரக சம்பா அரிசியில தேங்காய் பால் பிரிஞ்சி செய்ய போறேன் பாருங்க. இது காலிஃப்ளவர், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி போட்டு குருமா, வெள்ளை சாதம், ரசம்.
காலிஃப்ளவர், முருங்கைக்காய் குருமா பண்ணிட்டு ரசம். ம்
வாங்க உறவுகளே, நம்ம வீட்டில் சாப்பிட்லாம்.
ம்
நான் இந்த மாதிரி சொல்லி இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு.
ஆமா,
அதனால் வந்து மக்களே, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, மேம் டாட்டு மாலதி கல்பனாக்கு வந்து நல்ல கமெண்ட் போடுங்க. நம்மளை விட பெரியவங்கெல்லாம் கூட வந்து நைட்டி போட்டுட்டு மேலே துப்பட்டா போடாத இருக்காங்க. அவங்க என்ன சின்ன பிள்ளைங்க தானே, அவங்க வந்து வீட்டில் தானே போடுறாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் கெட்ட கமெண்ட் போட மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் எங்கள் கல்பனாவுக்கு வந்து நீ வந்து குண்டா இருக்கிற, நீ யானை மாதிரி இருக்கிற அப்படிலாம் அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி இதை விட குண்டா இருக்கிற பிள்ளைங்களாம் இருக்காங்க. ஆனால் எங்கள் பேத்தி அப்படி எல்லா பிள்ளைங்களையுமே உருவ கேலி பண்ணாதீங்க.
எங்க பிள்ளை எங்க பிள்ளை மட்டும் இல்ல, எந்த பிள்ளையுமே உருவ கேலி பண்ணாதீங்க, அது அவங்கள பாதிக்கும். சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. எல்லாரும் நல்லபடியாக பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு நீங்கள் வாழணும்னு மனசார நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் நல்லா இருக்கிற மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன்.
தம்பிக்கு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சாங்க.
வா அப்படிங்களா? எங்கள் எங்கள் மகனுக்கு வாழ்த்து தெரிவிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமாங்க, எல்லா அம்மாக்களுக்குமே மகனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இன்னைக்கு தாங்க.
அதுல எங்க அம்மா மட்டும் விதிவிலக்கு.
ஆமாம்.
எங்க அம்மாவுக்கு மகனா ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப தாய் பாருங்க எவ்வளவு ஒரு பூரிப்பு படுறாங்க.
இல்லை, ம மகளும் பிடிக்கும், மகனும்.
ஒரு மக பிள்ளைங்க ஒரு ஸ்டெப்பு முயற்சி முன்னேற்றம் அடைஞ்சிட்டாங்கன்னா அது எவ்வளவு ஒரு பூரிப்பு பாத்தீங்களா?
ஏங்க, தாய்க்கு இதை விட வேற என்னங்க நமக்கு சந்தோஷம் வே- வேணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
எ எந்த எதிர்பார்ப்புமே இல்லாத கிடைக்கிற ஒரு ஒரு அன்பு எதுன்னு கேட்டீங்கன்னா அம்மா மட்டும்தான். அம்மா கிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.
ஆமாங்க,
அதனால எங்க அம்மாவும் அப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். இப்போ நைட்டு நாங்கள் என்ன டின்னர் சாப்பிடுவோன்றதை கண்டிப்பாக உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டுறேன்.
டின்னர் சாப்பிட போகிறோம்.
ஓகேங்களா? பாய்ங்க.
பாய்ங்க.